என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் எனக்கு உகந்த வளர்பிறை பஞ்சமி திதி. என் தங்கமே, இன்றைய நாள் பங்குனி மாதத்தினுடைய தொடக்க நாள். அது மட்டுமல்லாமல் இன்றைய நாளில் காரடையான் நோன்பும் சேர்ந்து வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இப்படி ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் இன்று உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்கும் பொழுது எப்பேற்பட்ட சூழ்நிலையாயினும் இன்று இந்த நாளை நீ தவற விட்டு விடாதே. என் குழந்தையே, இன்று காரடையான் நோன்பு என்பது தன்னுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆயுளை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்களுக்கு எந்த கஷ்டங்களும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் பெண்கள் இருக்கின்ற விரதம். அதாவது சத்தியவான் அன்று யமனின் பிடியில் நின்று கொண்டிருந்த பொழுது அவரின் உயிரை மீட்டெடுத்தவள் சாவித்ரியாவாள். சாவித்ரியானவள் அம்பிகையிடம் விரதம் இருந்து நோன்பிருந்து அவரிடத்திலிருந்து தன்னுடைய கணவனின் உயிரை மீட்டெடுத்து கொண்டு வந்தாள். அதனால் இன்றைய நாளில் நோன்பிருந்து அம்பிகையிடம் வேண்டுபவர்களுக்கு நிச்சயமாக துணையினுடைய ஆயுள் விருத்தியாவதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிலைத்திருக்கும். திருமணமாகாத பெண்கள் தங்களினுடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கை துணையோடு அமைய வேண்டும் என்று இன்று விரதம் இருக்கலாம். இன்று மஞ்சள் கயிறு புதிதாக மாற்றுவது மிகவும் நல்லது. என் குழந்தையே, இன்று தெய்வத்திற்கு பூஜைகளை செய்யும் பொழுது மனதார தன்னுடைய கணவனின் ஆயுள் விருத்தியாக வேண்டும் என்றும் அவர்களின் மனநிலை நல்லபடியாக மாற வேண்டும் என்றும் நீ வேண்டிக்கொள். என் குழந்தையே, இன்று வளர்பிறை பஞ்சமி. உன் வராகியானவள் இந்த நாளில் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். மாதத்தினுடைய தொடக்க நாளில் வந்திருப்பதனால் என் தங்கமே, இன்று நிச்சயமாக உன்னுடைய இல்லத்திற்குள் நீ மண்ட வெல்லம் வாங்கி கொண்டு வந்து பூஜை அறையில் வைத்துவிடு. உனக்கு இல்லத்தில் இனிப்பான செய்தி ஒன்று உன்னை வந்து சேரும். என் குழந்தையே, நீ என்ன நினைத்தாலும் சரி, எது உனக்கு தோல்வியை கொடுத்து விட்டதாக நினைத்து வேதனைப்பட்டாலும் சரி, எல்லாவற்றிற்குமே உனக்கு நல்ல பதிலை கொண்டு தான் உன் அம்மா உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்றேன். இன்று காலை ஏழு மணி இரண்டு நிமிடங்களிலேயே பஞ்சமி திதி ஆரம்பமாகிவிட்டது. நாளைய விடியல் நான்கு மணி நாற்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை பஞ்சமி திதி உனக்கு இருக்கின்றது. என் குழந்தையே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நீ என்னை எந்த அளவிற்கு அழைக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னோடு இருந்து உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுத்து உனக்கு நல்லதை இன்று அம்மா செய்து கொடுப்பேன்.
இன்றைய நாளில் அம்மாவினுடைய சக்தி அதிகமாக இருக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு நீ என்னை தேடி வரும் பொழுது நிச்சயமாக என்னுடைய அருளை நீ பெற்றுக்கொள்வாய். என் தங்கமே, மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விட்டொழித்து விட்டு வராகி நம் வாழ்க்கையில் இன்று முழுமையாக நிறைந்து நிற்கின்றாள் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். கஷ்டங்கள் இல்லாதவர்கள் யாரும் இல்லை. வாழ்க்கையில் துன்பங்களை அனுபவிக்காதவர்கள் யாரும் இல்லை. இருந்தாலும் உனக்கு மட்டும்தான் இவையெல்லாம் நடப்பது போல உன் உள் உணர்வு சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. உனக்கு நெருக்கமானவர் யாரிடத்திலாவது உனக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ஒரு நொடி பேசிப்பார். அவர்களுக்குள் இருக்கின்ற வேதனையை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒரு வாய்ப்பு உன்னை விட்டு தவறிவிட்டது என்றால் உடனடியாக உன்னுடைய கண்களை நீ கண்ணீரால் நிரப்பிவிடாதே. அது உன் முன் உள்ள மற்றொரு வாய்ப்பையும் உனக்கு மறைத்துவிடும் என்பதனை புரிந்து கொள். புன்னகையோடு எந்த ஒரு விஷயத்தையும் நீ முயற்சி செய்து பார்ப்பாயானால் அது உன்னுடைய கஷ்டங்களை நிச்சயமாக மாற்றிவிடும். என் தங்கமே, சாந்தமாக எல்லோரிடத்திலும் பேச பழகு. போதுமான நேரம் உன்னுடைய உறக்கத்தை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். வேலையை செய்யும் பொழுது மிகவும் பொறுமையாக செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு எப்பொழுதுமே உண்மையாக இருக்க வேண்டும். வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்னவென்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றபடி நீ வாழ வேண்டும். திட்டமிடுதல் என்பது எப்பொழுதும் சரியாக இருக்க வேண்டும். என் தங்கமே, நேர்மையாக சம்பாதிக்க வேண்டும். நான் எதற்காக உன்னிடத்தில் இப்படி சொல்கிறேன் என்றால், என் குழந்தையே, அடுத்தவரை ஏமாற்றியோ அடுத்தவரிடத்திலிருந்து திருடி பிழைப்பதோ உன் கைகளில் ஒரு நாளும் தங்காது என்பதை புரிந்து கொள். அத்தனை கஷ்டப்பட்டு அதனை திருடுவதற்கு எந்த பலனும் உனக்கு கிடைக்கப் போவதில்லை. இன்னொருவரின் வயிற்றெரிச்சல் உன்னை வாழவிடப் போவதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதும் சேமிப்பினை மட்டும் விட்டுவிடக்கூடாது. நாகரீகமாக நடந்து கொள்ள வேண்டும். அன்பு செலுத்தும் பொழுது மட்டும் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் யாரிடத்திலும் இருக்கக்கூடாது. என் குழந்தையே, இப்படி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ கடந்து வர பழக வேண்டும். என் தங்கமே, எந்த ஒரு சூழ்நிலையாயினும் நீ நீயாக இருக்க வேண்டும். தங்கத்தினுடைய விலை அதிகம்தான். அதே நேரத்தில் தகரமானது மிகவும் மலிவுதான். ஆனால் தகரத்தை கொண்டு செய்ய வேண்டியதை தங்கத்தை கொண்டு ஒரு நாளும் செய்துவிட முடியாது. அதனால் தகரம் ஒரு நாளும் மட்டமான பொருள் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, தங்கமும் அதனால் உயர்ந்ததில்லை என்பதை புரிந்து கொண்டு நீ நீயாக இருக்க பழகு. கங்கை நீர் புனிதம், அதனால் கிணற்று நீர் வீணானது என்று அர்த்தம் கிடையாது. தாகத்தில் தவிப்பவருக்கு கங்கையாக இருந்தால் என்ன, கிணறாக இருந்தால் என்ன, நீ நீயாக இருந்தால் போதும். என் தங்கமே, காகம் மயில் போல அழகில்லை, ஆனாலும் படையல் என்னவோ காக்கைக்குத்தான் போடுகின்றோம். நாய்க்கு சிங்கம் போல வீரமில்லை, ஆனாலும் நன்றி என்னவோ நாய்க்குத்தான் இருக்கின்றது. அதனால் உன்னை ஒருபொழுதும் நீ குறைத்து மதிப்பிடாமல் நீ நீயாக இருந்து விட்டாலே போதும். யார் என்ன சொல்லியும் உன் வாழ்க்கையில் எதுவும் ஆகப் போவதில்லை. யாரும் மனது வைத்து உன்னை வாழ்க்கையில் உயர்த்தப் போவதும் இல்லை. பொறாமை எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் அடுத்தவன் வாழ்க்கையில் முன்னேறினால் அதை வார்த்தைகளால் வசைபாடுகின்ற மனிதர்கள் நிறைந்த உலகத்தில் போராடி வெற்றி பெறுவதே இங்கு உனக்கு மிகவும் கடினமான வேலையாக இருக்கும் பொழுது அதை விடுத்து அடுத்தவர்களின் வாயை ஒரு நாளும் பார்த்து கொண்டிருக்காதே. பேசுகின்ற வாய் என்ன வேண்டுமானாலும் பேசிவிடும். அதனினுடைய பலன் அதற்குத்தான் கிடைக்கப் போகிறது என்பதை அறியாமலேயே அது பேசிவிடும். என் பிள்ளை, என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கையில் உனக்கென்று இந்த வராகி நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. இன்று நீ எனக்கு ஏற்றுகின்ற தீபத்தில் இந்த அம்மா நிச்சயமாக உனக்கு காட்சி கொடுப்பேன். அது மட்டுமல்லாமல் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற நீண்ட நாள் ஏக்கத்தையும் அம்மா இன்று தீர்த்து கொடுப்பேன். என்ன நினைத்து நீ என் முன்னால் இன்று வருகின்றாயோ அதை தெளிவான எண்ணங்களோடு என் முன்னால் வந்து நில். நான் உனக்கென்று கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து தானாகவே சேர்ந்துவிடும். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு நிச்சயமாக பல திருப்பங்கள் நடந்தேறி இருக்கின்றது. நல்ல மனிதர்களையும் அடையாளம் காட்டிக் கொடுத்தேன், கெட்ட மனிதர்களையும் அடையாளம் காட்டிக் கொடுத்தேன். மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் இல்லாமல் உன்னிடத்தில் நல்லவர் போல நடித்தவர்களையும் நான் அடையாளம் காட்டிக் கொடுத்தேன். இவையெல்லாம் உன்னுடைய நல்லதற்கு என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொண்டாலே போதும். நான் உன் வாழ்க்கையில் செய்த அற்புதங்களும் அதிசயங்களும் என்னவென்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையுமே இனிமேல் நிரந்தரமாக்கி உன்னுடைய வாழ்க்கையாக்கி உன் கைகளில் நான் சந்தோஷமாக ஒப்படைக்கின்றேன். இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் வந்து விடாது. ஏனென்றால் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைத்த தீய சக்திகள் எல்லாமே உன் வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி நிற்கின்றது. இனி அவர்களை உன் அருகில் சேர்ப்பதும் விலக்கி வைப்பதும் உன்னுடைய பொறுப்பு என்பதை முதலில் நீ புரிந்து கொள்.
இனி என்றென்றைக்கும் உன் வாழ்க்கை இந்த வராகியினுடைய கைகளில் அழகாக மாறிவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.